எதிர்நீச்சல் சீரியல் அவசர அவசரமா முடிய போறத பத்தியும் இவ்ளோ அவசரமா முடிய என்ன காரணம் அப்படின்றத பத்தியும் முதன்முறையா இப்ப இந்த சீரியலோட டிரெக்டரான திருசெல்வம் அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லிருக்காரு அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் சன் டிவியோட நம்பர் ஒன் சீரியலா பல வாரம் டிஆர்பி டாப்லயே இருந்துட்டு இருந்த சீரியல் தான் எதிர்நீச்சல் இந்த சீரியலோட கதை தமிழ்நாட்டுல இருக்க எல்லா குடும்பத்துக்கும் பொருந்துற மாதிரியே இருக்கனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க அதுலயும் குறிப்பா ஆதி குணசேகரன் நடிகர் மாரிமுத்து அவர்கள் வாழ்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லியே ஆகணும் ஆனா இதே எந்த அளவு இந்த சீரியலுக்கு பாசிட்டிவா இருந்துச்சோ அதுவே அவரோட திடீர் மறைவுக்கு அப்புறம் பெரிய நெகட்டிவ் ஆயிடுச்சு இதனால வேற வழி இல்லாம சீரியல அடுத்து ஒரு சில எபிசோடு முடிக்க போறாங்க இத பாத்துட்டு பல ரசிகர்கள் ஏன் நல்லா போற சீரியலை இப்படி முடிக்கிறீங்க அப்படி என்ன சீரியலை முடிக்க அவசரம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வர்றாங்க இன்னும் சில பேர் உங்களை மிரட்டி எதுவும் சீரியலை முடிக்க வச்சாங்களா இல்ல ஏமாத்தி ஏதும் முடிக்க வச்சாங்களான பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்ப

குணசேகரனா நடிகர் மாரிமுத்து சார் பண்ண சில விஷயங்களை யாராலயுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணி வச்சிட்டு போயிட்டாரு சீரியலும் தொடர்ந்து டிஆர்பி ல கம்மியா தான் வந்துட்டு இருக்கு எனக்கும் அடுத்து இதுல பண்ண ஒரு மாதிரி இருந்துச்சு அதனாலதான் சீரியல் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம் மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல யாரும் என்ன மிரட்டவும் இல்ல அப்படின்ற மாதிரி வெளிப்படையா சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாம வேற சில ஐடியா இருக்கு கூடிய சீக்கிரமே மீண்டும் ஒரு நல்ல ப்ராஜெக்டோட உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க டிரெக்டர் திருசெல்வம் சொல்லியிருக்க இந்த விஷயத்த பத்தியும் எதிர்நீச்சல் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க